வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகர் பாலாஜி அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். தமிழ் திரைப்படங்களில் கதாநாயகனாக நடிக்கத் தொடங்கி பின்னர் வில்லனாக வேடமேற்று நடிப்பை தொடர்ந்தவர்கள் பலர். இவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் நடிகர் பாலாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பிறந்த பாலாஜி அவர்கள் மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர். மாணவனாக இருக்கும்போதே கல்லூரி நாட்களில் இவர் நடிக்கத் தொடங்கிவிட்டார். இவருடைய நாடகம் ஒன்றை பார்க்க வந்த ஜெமினி கணேசனை பாலாஜியின் நடிப்பு மிகவும் கவர்ந்துவிட்டது. ஜெமினி ஸ்டூடியோவில் நடிகர்களை தேர்வு செய்பவராக அப்போது பணியாற்றி வந்த ஜெமினி கணேசன் ஔவையார் படத்தில் முருகன் வேடத்தில் நடிக்க பாலாஜியை சிபாரிசு செய்தார். தயாரிப்பாளர் வாசன் தேடியது இருபது வயது இளைஞனை. ஆனால் அப்போது பாலாஜிக்கு வயது பதினாறு. வாசன் கேட்டால் இருபது என்று சொல் என்று ஜெமினி கணேசன் தைரியப்படுத்த பாலாஜியும் அவ்வாறே சொல்ல ஔவையார் திரைப்படத்தில் முருகனாகிவிட்டார் நடிகர் பாலாஜி. இவ்வாறு தொடங்கிய பாலாஜியின் திரை உலக பிரவேசம் அவரை நடிகனாக மட்டுமன்றி வெற்றிகரமான ஒரு பட தயாரிப்பாளராகவும் உருவாக்கியது. ஜெமினி, வாசன், சாண்டோ சின்னப்பா தேவர் இவர்களை முன்மாதிரியாக கொண்டு திட்டமிட்டு சொன்ன தேதியில் எல்லோருடைய சம்பளத்தையும் வழங்கி குறித்த நேரத்தில் ஜனவரி இருபத்தி ஆறில் தனது திருமண நாளன்று படத்தை வெளியிடும் வழக்கத்தை கொண்டவர் நடிகர் பாலாஜி. இதனால் இவரின் தயாரிப்பில் சிவாஜி, ஜெமினி, ரஜினிகாந்த், கமலஹாசன் என எல்லோரும் நடித்துள்ளனர். கல்லூரியில் இருந்து வெளியேறியவுடன் சில காலம் சென்னை தபால் நிலையத்தில் பணியாற்றிய நடிகர் பாலாஜியை நடிப்பார்வம் விட்டு வைக்கவில்லை. ஹரிஹரதாஸ் நாயுடு என்ற நண்பரின் மூலமாக நரசு ஸ்டூடியோவில் உதவி தயாரிப்பு நிர்வாகி வேலை நடிகர் பாலாஜிக்கு கிட்டியது. இந்த சமயத்தில் அசோக்குமார் இந்தியில் நடித்து வெற்றி பெற்ற கிஸ்மத் என்ற திரைப்படம் தமிழில் பிரேம பாசம் என்ற பெயரில் உருவாகி கொண்டிருந்தது. இதில் ஜெமினியும் சாவித்ரியும் நடித்து கொண்டிருந்தனர். பிக் பாக்கெட்டை தமிழில் அறிமுகப்படுத்தியது இந்த திரைப்படத்தில்தான். ஜெமினி கணேசன் ஒரு பிக் பாக்கெட்காரராக நடித்தார்.
ஏற்கனவே ஜெமினி கணேசன் மூலம் பட வாய்ப்பு பெற்ற நடிகர் பாலாஜி அதே ஜெமினி கணேசன் மூலம் பிரேம பாசம் திரைப்படத்திலும் ஜெமினி கணேசனின் தம்பியாக நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிட்டியது. நான்கு ஆண்டுகள் உதவி தயாரிப்பு நிர்வாகியாக இருந்த நடிகர் பாலாஜியை நரசு ஸ்டூடியோவினர் வேலையிலிருந்து நீக்கிவிட்டார்கள். மீண்டும் அவருக்கு கை கொடுத்தது ஜெமினி கணேசன் தான். அப்போதுதான் தான் நடித்து கொண்டிருந்த மாதர்குல மாணிக்கம் என்ற திரைப்படத்தில் தனக்கு மைத்துனராக நடிக்கும் வாய்ப்பை பாலாஜிக்கு பெற்றுத்தந்தார். இதே காலகட்டத்தில் நகைச்சுவை நடிகர் டி எஸ் துரைராஜ் தயாரித்த பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக சாவித்திரிக்கு ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பு நடிகர் பாலாஜிக்கு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து மனமுள்ள மறுதாரம், தெய்வ பலம், எங்கள் குலதேவி, சகோதரி என்று பல திரைப்படங்களில் பாலாஜி கதாநாயகனாக நடித்தார். இந்த தருணத்தில் அன்பு எங்கே திரைப்படத்தில் இணை கதாநாயகனாக ஆனால் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் ரசிகர்களை நடிகர் பாலாஜி கவர்ந்தார். தொடர்ந்து வெளிவந்தது பீம்சிங் டைரக்ஷனில் படித்தால் மட்டும் போதுமா. இதில் கோழையான வில்லன் சாயலில் அமைந்த கதாபாத்திரம். சிவாஜி கணேசனுடன் இணையாக நடிக்கும் சந்தர்ப்பம். பெண் ஒன்று கண்டேன், நல்லவன் எனக்கு நானே நல்லவன் என்று சிவாஜியுடன் டூயட் பாடும் வேடம். இந்த திரைப்படம் நடிகர் பாலாஜியை மேலும் மக்களிடம் பிரபலப்படுத்தியது. பிரபல இயக்குனர் ஸ்ரீதர் போலீஸ்காரன் மகள் திரைப்படத்தை உருவாக்கிய போது பெண் சபலம் உள்ள கதாநாயகன் கதாபாத்திரத்திற்கு நடிகர் பாலாஜியையே தேர்வு செய்தார். ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும் என்ற பாடலில் நடித்து அந்த படத்தில் தனது கதாபாத்திரம் எத்தகையது என்பதை உணர்த்தினார் நடிகர் பாலாஜி. தொடர்ந்து பலே பாண்டியா, காட்டு ராணி, விடிவெள்ளி என்று பல திரைப்படங்களில் நடிகர் பாலாஜி இடம்பெற்றார். அதுவரை கதாநாயகனாகவும் வில்லனின் குணாம்சம் கொண்ட கதாநாயகனாகவும் நடித்து வந்த பாலாஜி வில்லனாகவே நடித்த திரைப்படம் என் கடமை. நடேஷ் பிக்சர்ஸ் நடேசன் தயாரித்து டைரக்ட் செய்த இந்த திரைப்படத்தின் கதாநாயகன் எம்ஜிஆர். இதில் நம்பியார், எம் ஆர் ராதா ஆகியோர் நடித்த போதும் வில்லனாக நடித்து ரசிகர்களை கவர்ந்தவர் நடிகர் பாலாஜி தான்.
அது மட்டும் இன்றி எம் ஜி ஆருடன் நடிகர் பாலாஜி நடித்த ஒரே திரைப்படமும் இதுதான். கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பு தன்னை விட்டு போவதை உணர்ந்ததும் நடிகர் பாலாஜி ஒரு காரியத்தை செய்தார். திரைப்பட தயாரிப்பாளர் ஆகிவிட்டார். சொந்தத்தில் படம் தயாரிப்பது என்று ஆனவுடன் தனது பட நிறுவனத்திற்கு தன் மகள் சுஜாதாவின் பெயரை வைத்து சுஜாதா சினி ஆர்ட்ஸ் என்ற நிறுவனத்தை உருவாக்கினார். நடிகர் டி எஸ் முத்தையாவின் உதவியினால் கே ஆர் விஜயாவின் கணவர் வேலாயுதம் அவர்களின் அறிமுகமும் நிதி உதவியும் நடிகர் பாலாஜிக்கு கிடைத்தது. தனக்கு தொடர்ந்து உதவிய ஜெமினி கணேசன், சாவித்ரி இருவரையும் போட்டு அண்ணாவின் ஆசை என்ற திரைப்படத்தை முதலில் தயாரித்தவர் நடிகர் பாலாஜி. இதே படத்தில் இரண்டாவது கதாநாயகனாக கே ஆர் விஜயாவுடன் நடித்தார். பாதி படத்துடன் ஜெமினி கணேசன் படத்தில் காணாமல் போய்விட மீதி திரைப்படம் பாலாஜிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக அந்த திரைப்படம் அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்தில் பிரபல இந்தி நடிகர் அசோக் குமாரையும் கௌரவ நடிகராக நடிக்க வைத்தார். ஆனாலும் அண்ணாவின் ஆசை திரைப்படம் சுமாராகவே ஓடியது. அத்துடன் பாலாஜியின் கதாநாயகனாக நடிக்கும் ஆசையும் மறைந்து போனது. வில்லனாக நடிக்க தொடர்ந்து பல படங்கள் நடிகர் பாலாஜியை தேடி வந்தன. அவற்றில் ஒன்றுதான் பட்டணத்தில் பூதம். ஜெய்சங்கர், கே ஆர் விஜயா நடித்த இந்த வண்ண திரைப்படத்தில் ஸ்டைல் வில்லன் நடிகராக நடிகர் பாலாஜி தோன்றினார். அடிக்கடி தோள்களை குலுக்கிக் கொள்வதில் ஆகட்டும், விஜயலலிதாவை ஓ my chocolate என்று அழைப்பதில் ஆகட்டும், இறுதியில் ஹெலிகாப்டரில் ஜெய்சங்கருடன் சண்டை போடுவதில் ஆகட்டும் பாலாஜி வில்லனாக மிளிர்ந்தார். திரைப்படம் திரைப்படமும் மாபெரும் வெற்றியை கண்டது. தொடர்ந்து ரவிச்சந்திரன் நடித்த மாடி வீட்டு மாப்பிள்ளை, எதிர்காலம் ஆகிய திரைப்படங்களிலும் அவர் வில்லனாக வந்தார். சாந்தி நிலையம் திரைப்படத்தில் சில காட்சிகளில் மட்டும் வந்தாலும் வில்லனாக ரசிகர்களை கவர அவர் தவறவில்லை. உணர்ச்சிகரமாக நடிப்பது, கண் கலங்குவது, அடுக்கடுக்கான வசனங்களை பேசுவது போன்ற நடிப்பை நடிகர் பாலாஜியிடம் காண முடிய காண முடியாது. எடுப்பாக ஆடை அணிந்து காட்சியளிப்பது, செல்வந்தராக வருவது போன்ற பாத்திரங்களையே பெரும்பாலான திரைப்படங்களில் நடிகர் பாலாஜி ஏற்று நடித்தார். இதனால் சில வேளைகளில் அவருடைய நடிப்பு ஒரே மாதிரியாக சில திரைப்படங்களில் அமைந்துவிட்டது.
திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பு குறைகிறது என்பதை உணர்ந்த நடிகர் பாலாஜி தன்னை தீவிரமாக தயாரிப்பு துறையில் ஈடுபடுத்திக் கொண்டார். தனது இரண்டாவது சொந்த படத்தை தங்கை என்ற பெயரில் தயாரிக்க தொடங்கிய பாலாஜி கதாநாயகனாக நடிக்க இந்த முறை தேர்வு செய்தது ஜெமினியை அல்ல, சிவாஜி கணேசனை ஆகும். அத்துடன் திரைப்படத்தை இயக்க அன்றைய வெற்றி இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தரை ஏ வி எம் சரவணனின் சிபாரிசின் மூலம் அணுகினார். தங்கை வெற்றி பெற்றால் தொடர்ந்து பாலாஜி உருவாக்கியது என் தம்பி. இதிலும் சிவாஜி கணேசன் கதாநாயகன், தம்பியாக பாலாஜி. குடியும் கூத்துமாக இருக்கும் தீயவனாக தம்பியாக வரும் நடிகர் பாலாஜி சொத்துக்காக அண்ணனையே தீர்த்து கட்ட பார்க்கிறார். இந்த வில்லன் வேடத்திற்கு ரசிகர்கள் பாராட்டும் விதத்தில் இந்த வில்லன் வேடத்தை ரசிகர்கள் பாராட்டும் விதத்தில் நடித்ததுடன் சிவாஜியுடன் வாள் சண்டையும் போட்டிருந்தார் நடிகர் பாலாஜி. அடுத்து வந்தான் திருடன், சிவாஜி தான் hero. K R Vijaya, Nagesh, Sundararajan நடித்த இதில் பாலாஜி வழக்கம் போல வில்லன். தலையில் தொப்பி, கையில் ஒரு பிரம்பு இவற்றுடன் ஸ்டைலாக நடித்திருந்தார் நடிகர் பாலாஜி. நல்லவனாக வாழ விரும்பும் கதாநாயகனை தன் பிடியில் வைக்க விரும்பும் வில்லனாக நடித்து ரசிகர்களின் சபாஷை பெற்றார் பாலாஜி. திருடனும் வெற்றி பெற்றான். ஹிந்தியில் ஷம்மி கபூர் நடித்து வெற்றி பெற்ற பிரம்மச்சாரி திரைப்படத்தை தமிழில் ஜே ஆர் மூவிசார் எங்க மாமா என்ற பெயரில் சிவாஜி ஜெயலலிதாவின் நடிப்பில் உருவாக்கினார்கள். இந்தியில் பிரான் செய்த வில்லன் வேடத்தை தமிழில் நடிகர் பாலாஜி செய்தார். பணக்கார இளைஞனாக பெண்களுடன் கொட்டமடிப்பவராக நடிகர் பாலாஜி நடித்திருந்தார். தனக்குரிய பாணியில் வில்லன் நடிப்பை வாரி வழங்கியிருந்தார். இந்த காலகட்டத்தில் சிவாஜியின் திரைப்படங்களில் ஆஸ்தான வில்லனாக நடிகர் பாலாஜி மாறி போயிருந்தார். திருடன் படத்தை தொடர்ந்து சிவாஜியின் நடிப்பில் பாலாஜி தயாரித்த திரைப்படம் எங்கிருந்தோ வந்தாள். சித்த சுவாசி சுவாதீனம் இல்லாத சகோதரனை கொடுமைப்படுத்தும் வில்லன் வேடம் இதில் அவருக்கு வழங்கப்பட்டது. இதே காலகட்டத்தில் நடிகர் சிவாஜியின் சொர்க்கம் திரைப்படத்திலும் வில்லனாக பாலாஜி நடித்தார். இரண்டு திரைப்படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தீபாவளிக்கு வெளியாகி நூறு நாட்களை கடந்து ஓடி வெற்றி பெற்றன.
நடிகர் சிவாஜி ஜெயலலிதாவை போட்டு பாலாஜி தயாரித்த மற்றும் ஒரு வெற்றி திரைப்படம்தான் ராஜா. இதில் ரங்காராவ் மனோகருடன் வில்லனாக நடித்திருந்தார். தொடர்ந்து வசந்த மாளிகையிலும் தான் தயாரித்த என் மகன் திரைப்படத்திலும் வில்லனாக நடித்தார். ஸ்ரீதரின் நீண்ட நாள் தயாரிப்பில் இருந்து வெளிவந்த திரைப்படம் வைர நெஞ்சம். அதே போல சின்ன அண்ணாமலை தயாரித்து வெளிவந்த திரைப்படம் தர்மராஜா. சிவாஜியின் இந்த இரு திரைப்படங்களிலும் பாலாஜியே வில்லன். ஆனால் திரைப்படங்கள் தோல்வியையே கண்டன. இத்துடன் பாலாஜியின் வில்லன் நடிப்பிற்கும் முடிவு ஏற்பட்டது. அதன் பின் அவர் சிவாஜியின் நடிப்பில் தயாரித்த தீபம், தியாகம், உனக்காக நான், நல்லதொரு குடும்பம், மருமகள் ஆகிய திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களையே ஏற்று நடித்தார். நடிப்பை குறைத்து கொண்டு வெற்றி தயாரிப்பாளராக பவனி வந்த பாலாஜியின் மற்றுமொரு வசூல் திரைப்படம் விதி. இந்த திரைப்படத்தின் வசனங்கள் அன்றைய காலகட்டத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டன. அதன் பின்னர் ரஜினியை வைத்து பாலாஜி உருவாக்கிய வெற்றி காவியம் பில்லா. இந்த திரைப்படத்தின் வெற்றி இன்றும் இந்த படம் ரீமேக் செய்யப்படும் அளவிற்கு வந்துள்ளது. தொடர்ந்து இந்திய இலங்கை கூட்டு தயாரிப்பில் தீ என்ற திரைப்படத்தை உருவாக்கினார். தொடர்ந்து ரஜினியின் விடுதலை, கமலின் சட்டம், சவால், மங்கம்மா சபதம் என்ற திரைப்படங்கள் வெளிவந்து கொண்டே இருந்தன. தொடர்ந்து வெற்றி படங்களையே தந்த நடிகர் பாலாஜிக்கும் சோதனை காலம் வந்தது. நடிகர் பாக்யராஜின் நடிப்பிலும் இயக்கத்திலும் என் ரத்தத்தின் ரத்தமே என்ற திரைப்படத்தை உருவாக்கினார். இந்த திரைப்படம் உருவாக்கத்தில் ஏற்பட்ட தொல்லைகள் தாங்க முடியாமல் இனி திரைப்படமே தயாரிப்பது இல்லை என்ற தீர்மானத்திற்கு நடிகர் பாலாஜி வந்தார். அண்ணாவின் ஆசையில் தொடங்கியது ரத்தத்தின் ரத்தத்தில் முடிவுக்கு வந்தது. அதன் பின்னர் உடல் நலமின்மை காரணமாக படத்துறையில் இருந்து முழுவதுமாக ஒதுங்கியும் விட்டார். நடிகர் பாலாஜி தயாரித்த எல்லா திரைப்படங்களும் ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு மொழிகளில் இருந்து தமிழுக்கு வந்தவையாகும். ஒரு மொழியில் இருந்து எவ்வாறு தமிழில் எடுத்து வெற்றியை குவிக்கிறீர்கள் என்று நடிகர் பாலாஜியிடம் ஒரு முறை கேட்டபோது அதற்கு அவர் சொன்ன பதில், அந்த அந்த மாநிலத்தில் அந்த திரைப்படம் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் அந்த திரைப்படம் பிரபலமாகாமல் இருக்க வேண்டும். அத்தகைய திரைப்படத்தை தமிழில் எடுத்தால் அது வெற்றி பெறும். நடிகர் பாலாஜியின் இந்த கணிப்பு தவறவில்லை. அது மட்டுமின்றி அவர் சொன்னார், வியாபார ரீதியாக நான் திரைப்படங்களை தயாரிப்பதாக சொல்கிறார்கள். என்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தை நடத்த மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் எனக்கு செலவாகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வியாபார ரீதியில் திரைப்படங்களை எடுக்காவிட்டால் எனது தொழிலாளிகளுக்கு யார் சம்பளம் கொடுப்பது? சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் இருவரையும் போட்டு நடிகர் பாலாஜி உனக்காக நான் என்ற திரைப்படத்தை எடுத்தார். படும் படுதோல்வி கண்டது. ஆனால் பாலாஜியோ அசரவில்லை. மீண்டும் சிவாஜி கணேசனை வைத்து தீபம், தியாகம் ஆகிய திரைப்படங்களை எடுத்து வெற்றி கண்டார். சின்னப்பா தேவர் எவ்வாறு எம்ஜிஆரை வைத்து பதினாறு படங்களை எடுத்தாரோ, அப்படி சிவாஜியை வைத்து ஒரு படமும் எடுக்கவில்லையோ, அதே போல பாலாஜியும் சிவாஜியை வைத்து பதினாறு திரைப்படங்களை உருவாக்கினார். ஆனால் எம்ஜிஆரை வைத்து ஒரு திரைப்படம் கூட எடுக்கவில்லை. இவ்வளவுக்கும் சிவாஜியும் தேவரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அதே போல எம்ஜிஆரும் பாலாஜியும் மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள். நடிகர் பாலாஜிக்கு இரு புதல்விகள். அதில் ஒருவர் பிரபல மலையாள நடிகர் மோகன்லாலை மணந்துள்ளார். மகன் சுரேஷ் பாலாஜி அண்மையில் பில்லா இரண்டு திரைப்படத்தை தயாரித்திருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தனது எழுபத்தி ஐந்தாவது வயதில் வயதில் இந்த உலகில் இருந்து பாலாஜி விடைபெற்று கொண்டார். ஆனாலும் திரை உலகிற்கு வரும் புதியவர்களுக்கு அவர் ஒரு வழிகாட்டி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.